நீட் தேர்வு காரணமாக தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் மருத்துவம் படிப்பது எட்டாக்கனியாக இருந்த நிலையில் கடந்த கழக ஆட்சி காலத்தில் புரட்சி தமிழர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கும் வகையில் நீட் தேர்வில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு முறையை நடைமுறைப்படுத்தினார். மேலும் இந்த இடஒதுக்கீட்டில் தேர்வாகும் மாணவர்களின் மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசே ஏற்கும் என்றும் அறிவித்தார். புரட்சி தமிழர் எடப்பாடி கே palanisamy அவர்களின் இந்த நடவடிக்கையால் ஒவ்வொரு ஆண்டும் அரசு பள்ளி மாணவர்கள் ஏராளமானோர் மருத்துவம் படிப்பதற்கு தேர்வாகி வருகின்றனர். நடப்பு ஆண்டில் நீட் தேர்வு எழுதி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள் இட ஒதுக்கீடு மூலம் மருத்துவம் படிக்க தேர்வான சேலம் மாவட்டம் தாரமங்கலம் துட்டம்பட்டியை சேர்ந்த அரசு மாதிரி பள்ளி மாணவி சம்பிரதா மற்றும் எடப்பாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவன் ராம் பிரகாஷ் ஆகியோர் இன்றைய தினம் கழக பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சி தமிழர் எடப்பாடி கே palanisamy அவர்களை சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அதேபோல் எடப்பாடி அருகே உள்ள சித்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள் இட ஒதுக்கீடு மூலம் மருத்துவம் படிப்பதற்கான வாய்ப்பு பெற்ற மாணவி நந்திதா கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடி கே palanisamy அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். இதனைத் தொடர்ந்து நீட் தேர்வில் வெற்றி பெற்று ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள் இட ஒதுக்கீட்டில் மருத்துவம் படிப்பதற்கு தேர்வான செட்டிமாங்குறிச்சி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவனான பூலாம்பட்டியை சேர்ந்த அன்பரசன் மற்றும் எடப்பாடி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவி சௌந்தர்யா ஆகியோரும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அப்போது அவர்கள் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீடு முறையை ஏற்படுத்தி கொடுத்ததற்கு கழக பொதுச் செயலாளருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்வின் போது எடப்பாடி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பக்கநாடு மாதேஷ், எடப்பாடி நகர கழக செயலாளர் முருகன், சேலம் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் தினேஷ் பாலாஜி ஆகியோர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.